Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட வேண்டாத குக்கர் கேஸ்கெட்டு, இந்த மாதிரி மொபைல் பாக்ஸு, இதையெல்லாம் நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் வேஸ்ட்டான குக்கர் கேஸ்கெட் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதில் வந்து சாட்டின் ரிப்பன் சுற்றிக்கலாம், இல்லைன்னா உள்ளன் த்ரெட் இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்து சுற்றிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட வேஸ்ட்டு துணி இருந்ததுன்னா அதை கூட எடுத்து நம்ம இதைய சுற்றிக்கலாம். இந்த மாதிரி நான் சுற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சாட்டின் ரிப்பனை சுற்றியாச்சு. நம்ம இது இப்போது யூஸ் பண்ணலாம். கிச்சனில் தான் நான் இந்த மாதிரி ஆணியில் தொங்க விட்டுருக்கிறேன். நமக்கு வேணுங்கும் போது கை துடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கிச்சனில் மாட்டி வச்சுருக்கிறேன். டைனிங் ரூமில் நம்ம வாஷ் பேஷன் கிட்ட கூட நம்ம இதைய இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கிறேன். நான் வந்து இது ஏற்கனவே நான் உங்களுக்கு இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். இந்த ஃப்ளவர் எப்படி செய்கிறது, இந்த குக்கர் கேஸ்கட் எப்படி சுற்றுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதை தான் உங்களுக்கு இப்போ நாம் காமிச்சிட்ருக்கிறேன். இது பாருங்கள், சர்ஃபெக்சல் பேக்கெட்டும் குக்கர் கேஸ்கெட்டும் யூஸ் பண்ணி தான் நான் இதை பண்ணியிருக்கிறேன். இதுவுமே வாஷ் பேஷன் கிட்ட மாட்டிக்கலாம். நமக்கு தேவைப்படும் போது கை துடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டும் தூக்கி போடுற நம்ம சர்ஃபெக்சல் பேக்கெட்டும் குக்கர் கேஸ்கெட்டும் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நம்ம மொபைலெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி மொபைல் பாக்ஸில் தான் போட்டு தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மொபைல் பாக்ஸை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதில் எப்படி ஒரு ஆர்கனைசர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ இந்த மொபைல் பாக்ஸ் ரெண்டையும் இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு இதில் வந்து கலர் பேப்பர், இந்த மாதிரி கலர் பேப்பர் வந்து நம்ம சுற்றிக்கலாம். இல்லைன்னா இப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அப்புறம் அட்டை சீட்டு வந்து நம்ம இந்த சைடும் இந்த சைடும் ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நான் செஞ்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு பாக்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலர் சீட் ஒட்ட வச்சுட்டு சைடில் வந்து ரெண்டு அட்டை சீட் வந்து ஒட்ட வச்சுட்டேன். நம்ம இது ஒரு கிச்சன் ஆர்கனைசராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு நான் கிச்சனில் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கிச்சன் கவுண்டர் டாப்பில் தான் நான் இது எடுத்து வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்ட குட்டி குட்டி ஜாடிகளாக இருந்ததுன்னா அதில் வந்து உப்பு, சர்க்கரை, பெப்பரு அந்த மாதிரி நமக்கு தேவையானதெல்லாம் போட்டு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நான் வந்து இதை ஏலக்காயும் கிரேப்ஸும் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து சால்ட்டு, இதில் வந்து சர்க்கரை, இதில் வந்து பெப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்கனைசர் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வீட்லேயே பண்ணக்கூடியது. இதுக்காக நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நான் மொபைல் பாக்ஸ் யூஸ் பண்ணி தான் நான் பண்ணேன். இதில் வந்து பேம்பூ ஸ்டிக்கு வந்து சைடில் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து ஃபோம் சீட்டு ஒட்ட வச்சேன். இப்போ பாருங்கள், இது பண்ணி 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் இது கிச்சனில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் அழுக்காயிடுச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் வந்து இதை வந்து நான் ஃப்ரெஷ் பீஸாக மாற்றணும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு இதை வந்து நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்ததும் இந்த மாதிரி குக்கர் கேஸ்கட் தான் எடுத்திருக்கிறேன். 2-3 குக்கர் கேஸ்கட் என்கிட்ட பெருசாக இருந்தது. நான் அதை வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். நம்ம வீட்டு பீரோட அலமாரியில் துணிகளை வைக்கிறதுக்கு இடம் பத்தலைன்னா நம்ம பாருங்கள், இந்த மாதிரி கதவுக்கு பின்னாடி செவுத்துல நம்ம வந்து இந்த மாதிரி ஹேங்கரை மாட்டி வச்சுட்டோன்னா அதில் வந்து குக்கர் கேஸ்கட்டை மாட்டி வச்சுட்டு இந்த மாதிரி சாரீஸு, ப்ளவுஸு, இன்னாஸு, துண்டு இதெல்லாமே நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறக்கு கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். துணி காய போடுற கிளிப்புகளை நம்ம அங்கங்கே தூக்கி போடாமல் இந்த மாதிரி எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம குழந்தைகளோட சென்டர் கிளிப்பு, கேட்ச் கிளிப்பு, இந்த மாதிரி ஹேர் பேண்ட்ஸு இது எல்லாமே நம்ம இதில் வந்து மாட்டி வச்சுட்டோன்னா நமக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியாஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. குக்கர் கேஸ்கெட்டில் சாட்டின் ரிப்பனை சுற்றிக்கிட்டு நூடுல்ஸ் பேக்கெட் கவரில் வந்து நான் ஃப்ளவரை பண்ணி எடுத்து மாட்டியிருக்கிறேன். 2 டாய்ஸ் என்கிட்ட இருந்தது, அதை எடுத்து நான் சென்டரில் வச்சுட்டேன். இது வந்து முன்னாடி ஹாலில் சோப்பீஸாக நம்ம மாட்டுறதுக்கு நமக்கு ரொம்ப பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். இது நான் ஏற்கனவே பண்ணி வச்ச பீஸ் தான். நம்ம வீட்டில் வாங்குகிற ரவை, கோதுமை, நூடுல்ஸு இதோட பேக்கெட்டெல்லாம் நம்ம தூக்கி போடாமல் பத்திரமா எடுத்து வச்சுட்டோம்னா இந்த மாதிரி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இனி ஒரு பீஸ் கூட நான் பண்ணி வச்சுருக்கேன், அதை கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இதுலேயும் குக்கர் கேஸ்கெட்டில் நான் சாட்டின் ரிப்பன் சுற்றிட்டு என்கிட்ட வேஸ்ட் பேங்கிள்ஸ் இருந்தது, அதில் வந்து உள்ளன் த்ரெட்டை சுற்றிட்டு நான் இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டேன். இதுவும் நம்ம முன்னாடி ஹாலில் சோப்பீஸாக மாட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் எனக்கு ஒரு லைக் கொடுங்க.
நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து ஸ்கிராப்பில் தொடாவும் போது இந்த மாதிரி ஒரு பீஸ் ஒன்று எனக்கு கிடைச்சது. இதை வந்து ஏன் தூக்கி போடணும்னு சொல்லிட்டு இதை பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி சேஃப்டி பெண்ணெல்லாம் நம்ம வேணுங்கும்போது நமக்கு அவசரத்துக்கு கிடைக்காது பாருங்கள். அதையெல்லாம் இந்த மாதிரி நம்ம எடுத்து பெரிய சேஃப்டி பின்னில் நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்து மாட்டி வச்சுக்கலாம். மாட்டி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வளையத்தில் இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுட்டிங்கன்னா சேஃப்டி பின் எப்பெல்லாம் தேவைப்படுதோ நம்ம அப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மொபைல் பாக்ஸ் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வேறு ஏதாச்சும் அட்டைப்பெட்டி இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ பேக் சைட் திருப்பிட்டு இதில் வந்து டபுள் சைட் செலோ டேப்பு நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்டிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வாலில் மாட்டிக்கலாம். பூஜா ரூம் வாலில் நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நம்மக்கிட்ட குட்டி குட்டி சிலைகளாக இருந்ததுன்னா அதையெல்லாம் எடுத்து நம்ம இதில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் குட்டீஸுகளாக இருந்தாங்கன்னா அவங்களோட டாய்ஸ் எல்லாம் இருந்தாலும் கூட நம்ம அதையெல்லாம் கூட எடுத்து இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நம்ம வீட்டில் குழந்தைங்க வந்து டாய்ஸ் எல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் நமக்கு அழுக்காயிருச்சுன்னா அதை தூக்கி போடாமல் அதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு குரங்கு பொம்மை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் போட்டோன்னே நெத்தியில் ஒட்ட வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை எங்கே வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வீட்டு கதவுகளுக்கு ஜன்னல்களுக்கு தான் ஸ்க்ரீன் போட்டு விடுவோம். இப்போ அந்த ஸ்க்ரீனில் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம குரங்கு பொம்மையை மாட்டி விட்டுருக்கிறோம் பாருங்கள். ஸ்க்ரீன் தேவைப்படாத போது இந்த மாதிரி நம்ம மாட்டி விட்டுட்டோன்னா நமக்கு எவ்வளோ பார்க்குறக்கு அழகாகவும் இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸோட உங்களுக்கு வேணும்னா. Thank you for வாட்சிங்.